ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவருக்கும் வணக்கம். பெரியவா அவர்களை சந்திப்பதற்காக வழக்கம் போல் மடத்திற்கு பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். அதில் ஒரு பக்தர் பெரியவாவிடம் அழுது கொண்டே வந்து, என்னுடைய பூர்வ ஜென்ம பாவமோ என்று தெரியவில்லை, நான் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி பெற மாட்டேங்கி, நான் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பணமானது வீட்டிலே நிற்க மாட்டேங்கி, கடன் தொல்லையானது அதிகரித்து கொண்டே இருக்கிறது, இதற்கெல்லாம் காரணம் என்ன பெரியவா என்று பெரியவாவிடம் அழுது புலம்பியிருக்கிறார். அதற்கு பெரியவா, நான் உனக்கு ஒரு கதை கூறுகிறேன், அதை கேள் என்று கூறியிருக்கிறார். அதாவது ஒரு வானதூதன் ஒருவன் பாலைவனத்தில் இறைவனை சந்திப்பதற்காக சென்று இருக்கிறார். அங்கு ஒரு பறவையானது பறக்க முடியாமல் அதோடு அதனுடைய இறகுகள் அனைத்தும் கீழே விழுந்து அது பறக்க முடியாமல் வெயிலில் மி பாலைவனத்தில் உள்ள வெயிலினால் அது சாகிற நிலைமையில் தத்தளித்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு வானதூதன் சென்றுள்ளார் அல்லவா, அவரை கண்ட அந்த பறவையானது, எனக்கு ஏன் இவ்வாறு கொடுமையானது நடந்து கொண்டே இருக்கிறது, எனக்கும் இறைவனிடம் பலன் கேட்டு வா என்று கூறியிருக்கிற கூறியிருக்கிறது அந்த பறவை. இந்த வானதூதனும் உடனே இறைவனிடம் சென்று இவ்வாறு இந்த பறவையானது இப்படி கூறியிருக்கிறது என்று கேட்க, அதுக்கு இறைவன், அதாவது அது வந்து இப்படி சீரழிய வேண்டும் என்று அதனுடைய ஏழு ஜென்ம பாவம் என்று கூறியிருக்கிறது. உடனே இந்த வானதூதன் அதை கேட்டதும் ஆச்சரிய ஆச்சரியப்பட்டு, அந்த பறவையானது சாகிற நிலைமையில் இருக்கிறது, நீங்கள் கூறியதை நான் போய் அதனிடம் எவ்வாறு கூற, நீங்கள் எப்படியாவது மனசிறங்கி அந்த பறவைக்கு ஒரு நல்ல பரிகாரம் ஒன்றை கூறுங்கள் என்று கேட்க, இறைவனும் அதாவது நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நடக்கின்ற அனைத்திற்கும் நன்றி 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 என கூற சொல், அதற்கு ஒரு விடிவு காலமானது வரும் என்று இறைவன் கூறியிருக்கிறார். இந்த வானதூதனும் அந்த பறவையிடம் சென்று, அதாவது நீ எப்பொழுதெல்லாம் நீ சிரமப்படுகிறாயோ அப்பொழுது எல்லாமே நீ நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நடப்பது அனைத்திற்கும் நன்றி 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 என்று இவ்வாறு கூறி வா, உனது பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என அவர் கூறியிருக்கிறார். அதே போல் வானதூதன் ஏழு நாட்கள் கழித்து பாலைவனத்தை கடந்து மையம் சென்றிருக்கிறார். அப்பொழுது அந்த பறவையை பார்த்திருக்கிறார். அதாவது நல்ல இறகுகளுடன் பறந்து கொண்டு நல்ல இனிமையுடன் சுற்று கொண்டிருந்தது. இதை பார்த்த அந்த வானதூதன் இறைவனை சென்று, எவ்வாறு அந்த பறவைக்கு ஏழு ஜென்ம பாவமானது ஏழு நாட்களேயே குணமடைந்தது என்று கேட்டிருக்கிறான். அதற்கு இறைவன், அதாவது அந்த பறவையானது பறக்க முடியாமல் பாலைவன மண்ணில் கீழே விழுந்து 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 கொண்டிருந்தது. அது மட்டும் அல்லாமல் அந்த சுட்டெரிக்கின்ற வெயிலில் உயிருக்கு உயிருக்கும் போராடும் நிலையில் கூட அந்த பறவையானது நடப்பது அனைத்திற்கும் நல்ல நடப்பது அனைத்திற்கும் நன்றி என கூறி வந்ததால் அதனுடைய ஏழு ஜென்ம பாவமும் ஏழு நாட்களில் தீர்ந்து விட்டது என இறைவன் கூறியிருக்கிறார். எனவே பெரியவாவிடம் அந்த ப பெரியவா அந்த பக்தரிடம் கூற வருவது என்னவென்றால், அதாவது உனக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாலும் இருக்கலாம், நீ அதை கண்டு சோர்ந்து போகாமல் எனக்கு நடக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்குமே நன்றி என்று இவ்வாறு அந்த இறைவன் சொன்ன இந்த வார்த்தையை கூறி வா, உனக்கும் உனது பூர்வ ஜென்ம பாவம் என்று இருந்தால் அதுவும் உனக்கு தற்பொழுது குணமாகிவிடும் என்கிறவாறு பெரியவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நமக்கு நடக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் நாம் அதாவது வேறு ஒருவர் தான் காரணம் என்று தப்பாக நினைத்து கொள்ளாமல், என்ன பிரச்சனையானது நடந்தாலும் எவ்வளவு பெரிய தவறு நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நடக்கின்ற அனைத்திற்கும் நன்றி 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 என்று கூறி வருவதால் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று பெரியவா அந்த கூறிய கதையின் மூலம் நமக்கு கூற வருகிறார். எனவே பெரியவா கூறிய இந்த வார்த்தையை நாமும் கூறி வருவோம். இதனால் நம்முடைய பூர்வ ஜென்ம பாவமும் குணமடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதாம் என்று பெரியவா உணர்த்தியிருக்கிறார். இதை போன்ற பெரியவா கூறிய செய்திகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இந்த செய்தியை நீங்கள் மட்டும் கேட்டு பயன்பெறா பயன்படாமல் உங்கள் அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் அனைவருக்கும் இதை கூறி பயன்பெற செய்யுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற செய்திகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.